இப்போ வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வந்து ஹவுஸ் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பாத்ரூம் க்ளீனிங்கில் தான் இருக்காங்க. எதுக்கு ஹவுஸும் க்ளீன் பண்ணுறாங்கன்னு தெரியல. மார்னிங் பார்த்திங்கன்னா தோசை விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்கும்போது யாரோ ஆரஞ்சு சாப்பிட்டு அதை சவைச்சு அதை எடுத்து கீழே போட்டிருக்காங்க போல இருக்குது. அதை வந்து அவ்வளோ ஃபன்னாக சொல்கிறாங்க. அமிர்த்தை கூப்பிட்டு ஆரஞ்சு பழத்தை யாரோ சவைத்து ருசித்து, எனக்கு அந்த மாதிரி சொல்ல தெரியல, அப்படி சொல்லி இதை பாருங்கள் அந்த சக்கையை இங்கே யாரோ போட்டிருக்கல, ஏதோ ஒரு மானிட பதர் தான் இப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து அமித் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதையாச்சும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இதை நான் கண்டிப்பாக கேட்பேங்க, பட் இதை நான் யாருக்கிட்ட போய் கேட்குறது, இப்போ யார் உண்மையை ஒத்துக்குவா அப்படின்னு சொல்லுறா சொல்கிறாரு அமித். உண்மையிலே அவரை பார்க்க பாவமாக தான் இருக்குது. அவரை போட்டு ஒரு ஒருத்தராக தலையை பிடிச்சி திருவுறாங்க. அவருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. பட் அவரோட ஒர்க்கை வந்து ஒரு செகண்ட் உட்காராமல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கார் மனுஷன். உடனே சொல்கிறாரு, சரி நான் கண்டிப்பாக விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் யார் ஆப்பிள் சாப்பிட்டது, சாரி யார் ஆரஞ்சு சாப்பிட்டது, யார் ஆரஞ்சு சாப்பிட்டதுன்னு வந்து வந்து கேட்குறாரு. இப்போ சாண்ட்ரா சொன்னாங்க, நான் ஆப்பிள் தான் சாப்பிட்டேன், நான் ஆரஞ்சு சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அமித் சொன்னார். அதுக்கு அர்த்தம் என்னங்கிறது எனக்கு தெரியல. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ்அப்பில் ஒரு ஆப்பிள் இதை யாரோ சாப்பிட்டு கடிச்சு போட்டிருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக எறும்பு ஊறுது. அதை வந்து கேமரா க்ளோஸ்அப்பில் வைக்கிது. இந்த அந்த ஆப்பிள் இருந்த சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சோஃபா மாதிரி இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க போல இருக்குது அந்த ஆப்பிள் சாப்பிட்டதை. அதை தான் கண்டா அமித் சொன்னாரோ என்னவோ தெரில. ஸோ இப்போ அந்த ஆரஞ்சு சாப்பிட்டது யார் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது திவ்யா அதுக்குள்ளே எடுத்து க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ திவ்யா சொல்லுவாங்க, இது யாருன்னு நம்ம கேட்கணும், கொஞ்சமாக இப்படி தெரிஞ்சு போட வேண்டாமான்னு சொல்லிட்டு திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, நான் முறம் வச்சு எடுத்து க்ளீன் பண்ணேன், கை வச்சு க்ளீன் பண்ணல, பட் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஆனால் கேட்டால் யார், உடனே அமித் சொன்னார், நீங்கள் எதுக்கு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னு கேட்பார். இப்போ கேட்டால் யார் சொல்ல போகிறாங்க, அதனால தான் நான் முறம் வச்சு எடுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யாராச்சும் லைவில் பார்த்தீங்க அதை சவைச்சு கீழே போட்டது யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.